சத்தமில்லாத கிராமம், 20 வருட ரகசியம். மலைகள் நடுவே ஒரு அமைதியான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் மௌனபுரம். இந்த கிராமத்தில் யாரும் சத்தமாக பேசமாட்டார்கள். சிரிப்பும் மெதுவாக, அழுகையும் அமைதியாக. அதற்கு காரணம் 20 வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவம். 20 வருடங்களுக்கு முன் மௌனபுரம் ஒரு காலத்தில் சத்தம் நிறைந்த கிராமம். சண்டைகள், கத்தல்கள், அவமான வார்த்தைகள் நாளுக்கு நாள் அதிகரித்தன. ஒரு நாள் ஒரு வயதான தாய் தன் மகன் சொன்ன கடுமையான வார்த்தைகளை தாங்க முடியாமல் உயிரை விட்டாள். அந்த நாளே முழு கிராமமும் ஒரு நிமிடம் முழுமையான மௌனத்தில் நின்றது. அமைதி எடுத்த முடிவு அந்த ஒரு நிமிடம் அவர்களுக்கு உணர்த்தியது. வார்த்தைகள் கத்தியை விட கூர்மையானவை. சத்தம் மனித உறவுகளை சிதைக்கிறது. அதன் பிறகு மௌனபுர மக்கள் ஒரு உறுதி எடுத்தார்கள். காயப்படுத்தும் வார்த்தைகளை விட அமைதியே நல்லது. இன்றைய மௌனபுரம். இன்று அந்த கிராமத்தில் சண்டைகள் இல்லை, வெறுப்பு இல்லை. வார்த்தைகள் குறைந்ததால் அன்பு அதிகரித்தது. பேச வேண்டிய போது மட்டும் பேசினார்கள். கேட்க வேண்டிய போது அமைதியாக கேட்டார்கள். முடிவு. வாழ்க்கை பாடம். மௌனபுரம் சொல்லும் பாடம் இதுதான். எல்லா சத்தங்களும் தேவையில்லை. சில நேரங்களில் அமைதியே மிகப்பெரிய பதில். நீதி. வார்த்தைகளை விடுவதற்கு முன் நினை. அமைதி பல உறவுகளை காப்பாற்றும்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.